Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls.
இது ஒரு பசுமை பூத்த காடு. பூக்கள் மழையாக பூத்திருக்கின்றன. மரங்களில் விழுதுகள் தொங்குகின்றன. மரத்தின் அடியில் நம்ம டைனோசர் ஒரு தட்டில் ஜில்லென்று திரியும் உயிருள்ள மீனை வைத்து உணவுக்காக தயாராக இருக்கிறான். மற்றொரு மரத்தின் அடியில் ஒரு கரடி, அதுவும் செம்ம ஸ்டைலாக ஒரு பாட்டிலில் தேனை வைத்து நாற்காலியில் அமர்ந்து சாப்பாடு டைம்க்கு தயாராக இருக்கிறது. டைனோசர் பெருமிதமாக,
ஏ கரடி, என் மீன் பார்த்தியா? ஜம்பா ஜம்பா ஜம்ப்.
கரடி பசங்க ஸ்டைலா.
அதெல்லாம் பரவாயில்ல, இது தேன்டா, ஸ்வீட் ஸ்வீட் ஹனி.
இருவரும் ஒருவருக்கொருவர் கண்ணை விளையாட வைக்கிறார்கள். கண்களை மூடி கைகளை கூப்பி இறைவனிடம் வேண்டுகிறார்கள். அதோ மரத்தின் மேலிருந்து ஒரே ஓட்டத்தில் குரங்கு தோன்றி
ஸ்வீட் ஸ்வீட் மீன்.
அது மீனை குளத்தில் போட்டுவிடுது. மீன் துள்ளி நீந்தி ஓடுது. டைனோசர் மீனை காணாமலே
அது எங்க? உன்னால் தான்டா.
கரடியை பார்த்து கோபமாக மூச்சு விடுறான். கரடி,
எனக்கு இப்படித்தான் எப்போதும் லக்கி.
அந்இறைவனை நன்றி சொல்ல கையை கூப்புறான். டைனோசர் தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு
எனக்கு ஒரு வியாபாரம் நடக்கட்டும்
கண்ணை மூடுறான். அந்த நேரத்தில் குரங்கு மீண்டும் ஹீரோ என்ட்ரி. இந்த முறையாவது தேன்பாட்டிலை எடுத்து அருகிலுள்ள தேனீ கூட்டத்துக்கே போட்டுவிடுது. கரடி தலை வெடிக்கக்கூடிய நிலையில்.
அப்போ நீதானா டைனோசர்? என் தேன்.
டைனோசர் பவுண்ட் சிரிப்புடன்.
யார் நல்லவங்க தெரியுது.
இருவரும் கம்பி கிளஃபதாங் கம்பங்களை எடுத்து சண்டைக்கு தயாராகிறார்கள். அந்த நேரம் நம் நரி
ஐயோ, ரிலாக்ஸ் பாஸ்.
அனு சைகை செய்கிறது. நரி கையை உயர்த்தி
மொத்த கோழ பிரியாணிக்கு காரணம் மேல இருக்கிற குறுக்கு தானடா.
கரடி டைனோசர்
ஓய், அதுவா நம்ம லிஸ்ட்? அதுவா குட்டி குரங்கு. நம்ம லிஸ்ட்ல குட்டி குரங்கு.
இருவரும் குரங்கை துரத்துகிறார்கள்.
ஏய் நில்லு நில்லு, ஏய் ஓடாத, ஏய் ஏய் நில்றா.
ஐயா, என்ன விட்டுருங்க, விட்டுருங்க.
ஏய் நில்லு, என்ன ஓடி நேக்கிறனே, நில்லு. இந்த புட்றா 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 அத.
பேருந்து நிறுத்தம். டைனோசரும் கரடியும் சூட்கேஸோட பேருந்துக்கு காத்திருக்கிறார்கள். பக்கத்திலேயே ஒரு நரி தூங்கிக் கொண்டிருக்கிறது. புதருக்குள் காமெடி குரங்கு மறைந்திருக்கிறது. அதோ ஒரு நீள கம்பை எடுத்துக்கொண்டு டைனோசரின் தலையில் புக். டைனோசர் குரலில்
புஸ் புஸ் கரடியே.
கரடியின் தலையில் புக். கரடி,
ஏய் மீன் அடித்த சோறு டைனோசர் நீயா?
மூன்று முறையும் நரி.
Book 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 book.
நான்கு பேரும் ஒருவரை ஒருவர் தாக்கப் போகின்றனர். அந்த நேரம் குரங்கு வெறும் கம்பை தூக்கி எறிகிறது. குரங்கு முக்கியமாக.
நான் இல்லப்பா, இந்த புஷ் புஷ் நரி தான்.
டைனோசர், கரடி சந்தேகத்துடன் இருவரும் நரியை நோக்கி
ஐயோ, தப்பிச்சே.
காட்டுக்குள் ஓடுகிறது.
இவன் பாரு, நம்ம ஓட்டம் வருது.
ஓட்டம் வருது.
ஐயா, விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க.